சீனு சீனு, உனக்கு எல்லாமே நான் தாண்டா சொல்லி கொடுத்தேன், என்னை இப்படி பழி வாங்கிட்டியடா. விஜி, யாரை பாரு, சீனு எங்க, சீனு இருக்காரா, சீனு எப்ப வருவார் அப்படின்னு கேக்குறாங்கம்மா. அன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம ஆபீஸ் ஒரு ஆள் வந்து, தம்பி முதலாளி சீனு இருக்காரான்னு கேக்குறான். நான் என்ன தொழிலாளியா இங்க? வெளியிடத்துல பேசிக்கிறாங்க. ஜேபிக்கு ஒண்ணுமே தெரியாது. ஜேபி ஒரு மாங்கா மடையனா, மேங்கோ பூ சொல்ற அளவுக்கு என் நிலைமை ஆயிடுச்சேம்மா. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் எப்படி சகிச்சுக்கிட்டு இருக்க முடியும்? No peace of mind.
அப்பா,
காஞ்சி போன பூமி எல்லாம் வற்றாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும். அந்த நதியே காஞ்சி போயிட்டா துன்பப்படுறவங்க எல்லாம் அவங்க கவலையை தெய்வத்துக்கிட்ட முறையிடுவாங்க. ஆனா தெய்வமே கலங்கி நின்னா அந்த தெய்வத்துக்கு யாரால ஆறுதல் சொல்ல முடியும்?
என்ன கிண்டல் பண்றியா நீ?
என்னப்பா இது? உங்க ரூட்லயே வந்தாலும் நீங்க இப்படி கோவப்படுறீங்களே. ஏற்கனவே உங்களுக்கு பிபி, நீங்க இப்படி ஸ்ட்ரெயின் பண்ணிட்டீங்க, என் கல்யாண வரைக்கும் கூட நீங்க தாங்குவீங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
அதையும் பாப்போமா பாப்போம். அந்த சீனு வரட்டும், நான் அவனை அழிக்கிறேன்.
சார்
வளர்த்த கடா முட்டை வந்த பச்சை செடி முள்ளானா போன ஜென்ம பாவமடி அம்மாள். தொட்டிலே பாம்பிருந்தா தோளிலே புலி கிடந்தா பெத்தவங்க தலையெழுத்து அம்மாள், பெத்தவங்க தலையெழுத்து அம்மாள்.
சீனு, வந்துட்டியா?
வந்துட்டேன்.
எங்க நீ வராம போயிடும்னு நினைச்சேன், ஆனா கண்டிப்பா வருவேன்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சுப்பா, சொல்லிக்கிட்டே இருந்துச்சு.
நேற்றுக்கு இந்த மொட்டையும் மோகினி தீவும் டப்பிங் படம் பாத்தீங்களா? அதே டயலாக் விடுறீங்களே.
Stop it Seenu. இதுதான் நான் உனக்கு கொடுக்கிற கடைசி மாச சம்பளம்.
ஏன் கம்பெனியை வித்துட்டீங்களா?
சீனு, எங்க அப்பாவுக்கு காம்படிஷனே பிடிக்காதுன்னு தெரிஞ்சிருந்தும் அவர் எதிர்த்து நீங்க ஓஹோன்னு வளர்ந்துட்டீங்க. அதனால எங்க அப்பா உங்களை வேலையை விட்டு நீக்கிட்டாரு. அப்படிதானேப்பா?
எக்ஸாக்ட்லி my dear. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா?
என்னடா இது வண்டலூர் ஜூக்குள்ள வந்த மாதிரி இருக்கு. எனக்கு இவரை விட்டா வேற கதியே கிடையாதா? அவருக்கு அவ்வளவு இருக்கும் போது எனக்கு எவ்வளவு இருக்கும்?
உன்னால என்னடா பண்ண முடியும்?
இதெல்லாம் பண்ண முடியாது. அப்புறம் ஆ ஊ அவுச் ஆயிடும்.
சீனு, இதுக்காகவே நீங்க தனியா பிசினஸ் ஆரம்பிச்சு எங்க அப்பா முகத்துல கரிய பூசல நினைக்கிறீங்க. அதுதான் முடியாது.
ஏன் முடியாது? ஊர்ல இருக்கிற அத்தனை பேரையும் வளைச்சு போட்டு இந்த ஜேபியை தலகுனிய வைக்கிறேன்.
அந்த ஆர்கே சொன்னாருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் உன்னை வேலையை சேர்த்துட்டேன். இனிமே நான் உன்னை வளர விட மாட்டேன்.
நான் ஏற்கனவே வளர்ந்தாச்சு, 5 அடி இழந்தும்.
சீனு, எங்க அப்பா ரொம்ப ஃபேமஸ். இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய நாடுகள் மக்களின் பேராதரவை பெற்றவர்.
உங்க அப்பா என்ன கோபால் பல்பொடி கூட தான் ஃபேமஸா இருக்குது. சார் ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே.
என்னடா கேட்க போற?
இந்த விஜி உங்க பொண்ணு தானே?
என்னடா கேட்க?
இந்த விஜி உங்க பொண்ணு தானே?
Vijay is my only daughter. Vijay என் அப்பான்னு வாய் நிறைய கூப்பிடுமா.
அப்பா என்ன இவ கறந்த பசுமாடு மாதிரி கத்துறா?
அது கன்றின் குரல், உனக்கு புரியாதுடா. அவ பாசத்தோட என்ன அப்பான்னு கூப்பிடுறாடா.
அபோன்னு கூப்பிட்டு உங்க பொண்ண நான் கல்யாணம் கட்டிக்க போறேன். அதுக்கப்புறம் நீங்க என்னோட மாமாவீங்க.
சீ, வெக்கமா இல்ல?
உங்களை மாமான்னு கூப்பிட்டு எனக்கு வெக்கமா தான் இருக்கு. இருந்தாலும் என்ன பண்றது, பொண்ணு கொஞ்சம் சுமாரா இருக்கா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அப்பா, இந்த இடத்துலதான் நீங்க ஜாகிரதையா இருக்கணும். சீனுவோட 2 மாச சவால் மாதிரி இதுவும் அவருக்கு சாதகமா அமைஞ்சிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
கல்யாண பொண்ணு அங்கே என்னமா அனாவசியமான பேச்சு, உடம்பு அடிக்காத ஓரமா போய் நில்லு.
அவளை எப்படி நீ கல்யாணம் கட்டிப்ப?
தாலி கட்டிதான், மோதிரம், நிக்கா.
முடியாது, முடியாது, முடியாது.
ஏன் முடியாது?
இன்னைக்கு அவ கைய காலை கட்டி போட்டு ரூம்ல கூட்டிட்டு போறேன். அவளுக்கு சோறு கிடையாது, தண்ணி கிடையாது, கல்யாணம் கிடையாது. காலம் பூரா அவ கன்னியாவே இருக்க வேண்டியதுதான்.
அது மட்டும் முடியாது
ஐயோ அப்பா, என்னப்பா இது? அவருக்காக என்னையும் தண்டிக்கிறீங்க?
சார். நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, உங்க பொண்ணோட ராவோட ராவா நான் குதிரையில தூக்கிட்டு போயிடுவேன்.
குருதையா? உனக்கு தான் குருதைய ஓட்ட தெரியாதே.
உங்களுக்கு தான் குதிரையே சொல்ல தெரியலையே.
அப்பா பி சீரியஸ். சீனு ஏதோ சொன்னார்னா அதை செஞ்சிருவாரு. அதான் எனக்கு பயமா இருக்கு.
யாஸ், என்னோட இந்த ஓபன் சேலஞ்ச நீங்க ஏத்துக்க தயாரா?
அக்செப்டட்.
ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல ஜேபிங்கிற பேரை அடியோடு அழிக்கிறேன். எங்க பார்த்தாலும் சீனு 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 சீனு. அதோ பாத்தீங்களா அந்த ஜேபி இந்த சீனுவோட கால்ல வர ஆனந்தமயமான காட்சி என்னோட கண்ணு முன்னாடி தெரியுது சார். நல்லா இருப்பா ஜேபி, என்ன அழிச்சு போட்ட? இந்த டீக்கு 10 ரூபாய் போய் சாப்பிடுப்போம்.
That's all, Mr. Chinu.
என்ன கொடுக்குற வரைக்கும் சும்மா இருந்துட்டு அப்புறம் that's all திருப்பி கொடுப்பா.
இனிமே நீயும் நானும் நண்பர்கள் அல்ல, விரோதிகள்.
தோஸ்த்.
நகி தும் மேரா துஷ்மன்.
ஓ, ஹிந்தியில அவ்வளவு இருக்கா?
என்னுடைய திட்டங்கள் ஒவ்வொன்றும் ஆரம்பிக்கிறேன். அதுவரையில் உனக்கு வணக்கம் கூறாமலேயே விடைபெறுவது ஜேபி ஜேபி.
அப்பா ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்களே. பாத்தீங்களா எங்க அப்பா எப்படி வெறுப்பேத்திட்டேன்னு?
நல்லா வெறுப்பேத்திட்டு ஆனா சம்பளத்தை அமைக்கணும் கூட்டாரு. பொம்பளைங்களுக்கு வெறுப்பேத்துறதுக்கு சொல்லி தரணும். தமிழ்நாட்டில இருந்து டெல்லி வரைக்கும் வெறுப்பேத்துறீங்க. அவங்க பணிஞ்சு தமிழ்நாட்டுக்கு வந்தா கிளம்பி ஹைதராபாத் போடுறீங்க.
சரி, இன்னைக்கு சாயந்தரம் என்ன ப்ரோக்ராம்?
வழக்கப்படி பீச்சுக்கு வந்துரு. ஆனா சுண்டலுக்கு தனியா 8 ரூபா எடுத்துட்டு வா. அநியாயத்துக்கு சுண்டல் திங்குற நீ.
சீனு, இந்த பேப்பர்ல ஏதோ சத்தம் கேக்குது.
பேப்பர்ல சத்தம் வருதா? சட்டசபை நிகழ்ச்சி போட்டிருப்பான். உதறி பாரு, பேப்பர் வெயிட் வேற ஏதாவது உழுதா தெரியும்.
சீனு, இந்த விளம்பரத்துல லைட் எரியுது பாருங்க.
என்ன விளம்பரத்துல லைட்டா? என்னப்பா வீட்டுக்கே லைட்டை காணும் விளம்பரத்துல. ஆமா இரு நான் படிக்கிறேன்.
வேண்டாம், நானே சொல்றேன். ஈஷியாம் மீஷியாம் கிரிஷியாம் ரூம் தேவை. சென்னையிலே ஜன சந்தடி மிகுந்த இடத்தில் குடியிருக்க ஒரே ஒரு ரூம் தேவை. எப்போதும் சுத்தமாகவும் மனுஷால் சினிமா தியேட்டர் ஸ்டுடியோக்களுக்கு சமீபமாக இருத்தல் நல்லது. 50,000 ரூபாய் வரை கமிஷன் தர முடியும். நேரில் வரவும் காட்டுப்பாக்கம் பங்களா.
50,000 ரூபாய் கமிஷன், காட்டுப்பாக்கம் பங்களா.
சீனு, இப்போ நம்ம பார்த்த விளம்பரத்தையே காணும் பாருங்களேன்.
என்ன விளம்பரத்தை காணுமா?
ஒருவேளை நாம பார்த்தது நிஜமா இல்ல பிரமையா?
சீனு, நீங்க எங்கேயும் போக வேணாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
விஜி என்ன தடுக்காது. உங்க அப்பாவுக்கு சவால் விட்டுட்டு நான் தனியா வந்த உடனே அந்த ஆண்டவனே வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கார். நான் போலன்னா உம்பாச்சியை கண்ணை குத்திடுவார். விஜி என்ன தடுக்காத, என்னை யாருமே தடுக்காதீங்க. விஜி என்ன தடுக்கவே தடுக்காத, என்னை நீ தடுக்கவே மாட்டேன்ற. அந்த தாய் தடுத்தாலும் கேட்க மாட்டேன். என்னை யாருமே தடுக்காதீங்க, நான் வரேன். ஐயோ அம்மா, ஸ்டூல் தடுக்கிடுச்சு.
சீனு, சகுனமே சரியில்லை, நீங்க எங்கேயும் போக வேணாம்.
இல்ல விஜி, நான் போய்தான். விஜி, விஜிபா, போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை.
என்ன?
போயிட்டு வரேன். ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
கவலைப்படாதீங்க, நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
போங்கு விட்டுருவேனா, நானே ஆவிய வந்து கண்ணை நோண்டிடுவேன்.